தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியே வெற்றி பெறும் என்றும் கடந்த சில வாரங்களாக தொடர்ந்து நாடாளுமன்றத்திலும் நாடாளுமன்றத்திற்கு வெளியே தான் பங்கு பெறும் பல நிகழ்ச்சிகளிலும் வெளிப்படையாக பேசி வந்தார் உள்துறை அமைச்சர் amitsha. கடந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி அதிமுக பொதுச் செயலாளர் edapadi பழனிசாமி டெல்லி சென்று amitshaவை சந்தித்தார். அதன் பின் அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகளை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சந்தித்தார். இந்நிலையில் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியை உறுதி செய்வதற்காக amitsha Chennai வந்த நிலையில் கிண்டியில் இருக்கும் ஐடிசி சோழா ஹோட்டலில் தங்கினார். இதன் பிறகு annamalai edapadi பழனிசாமியுடன் இணைந்து பத்திரிகையாளர்களை சந்தித்தார் amitsha. உங்கள் அனைவருக்கும் ஒரு மிக முக்கியமான ஒரு நல்ல தகவலை அறிவிக்கவே இந்த நிகழ்வை கூட்டியிருக்கிறோம். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களும் அதிமுகவின் தலைவர்களும் ஒன்றாக இணைந்து இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள். அடுத்து வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை என்டிஏ கூட்டணியில் நாங்களும் மற்ற கட்சிகளும் இணைந்து சந்திக்கப் போகிறோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு முதல் அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி தொடர்ந்து அமைத்து வருகிறது. இது இயல்பான கூட்டணி. மறைந்த ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் தமிழ்நாட்டில் உள்ள பல இடங்களில் இந்த கூட்டணி போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒருமுறை முப்பத்தி ஒன்பது இடங்களில் போட்டியிட்டு முப்பது இடங்களில் இந்த கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. வரப்போகும் தேர்தலில் எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவின் இந்த கூட்டணி மிக பெரும்பான்மை வாக்குகளை பற்றி ஆட்சியமைக்கப் போகிறது என amitsha கூறியிருந்த நிலையில் அதிமுக இந்த கூட்டணியில் சேர்வதற்கு எந்த நிபந்தனையும் எங்களுக்கு விதிக்கவில்லை. இது ஒரு இயல்பான இயற்கையான கூட்டணி என்பதை amitsha edapadi முன்னிலையில் கூறிய போது edapadiயும் அதை ஏற்றுக்கொண்டதை போலதான் அமர்ந்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதிமுக சட்டமன்ற தேர்தலில் நூற்று நாற்பது இடங்களில் போட்டியிடும். மீதியிருக்கும் தொன்னூற்று நான்கு இடங்களில் பாஜக நாற்பது முதல் ஐம்பது வரை கேட்டிருப்பதாக தெரிகிறது. வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் அமைச்சரவையில் பாஜக நான்கு முதல் ஐந்து அமைச்சர்களையும் துணை முதல்வர் பதவியும் கேட்டுள்ளது. அதற்கு edapadi தரப்பில் அமைச்சர்கள் ஓகே சொன்னதாகவும் துணை முதல்வர் குறித்து தேர்தலுக்கு பின்னர் பேசிக்கொள்ளலாம் என கூறியிருப்பதாகவும் தெரிகிறது. இதையெல்லாம் மனதில் வைத்துத்தான் கூட்டணி ஆட்சி என்பதை edapadi முன்னிலையிலேயே குறிப்பிட்டார் amitsha. பாஜகவின் மாநில தலைவர் மாற்றப்பட்ட பிறகுதான் அதிமுக என்டிஏ கூட்டணியில் இணைந்திருக்கிறதா? இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறிய போது annamalaiயின் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துதான் வெளியே போயிருந்தார்கள். இதை பாஜக தலைமை எப்படி பார்க்கிறது என்று கேள்வி எழுப்பப்பட்டது.
இதற்கு பதிலளித்த amitsha, இதில் கொஞ்சம் கூட உண்மை இல்லை. இன்றும் மாநில தலைவராகத்தான் என் அருகில் annamalai உங்கள் முன் அமர்ந்திருக்கிறார். நீண்ட உறுதியான வலுவான கூட்டணியை அமைப்பதற்காகத்தான் இந்த தாமதம் ஏற்பட்டது என்றார். இதையடுத்து பாஜகவின் தேசிய கட்டமைப்பில் அண்ணாமலையின் திறன்கள் பயன்படுத்தப்படும் என்று ட்வீட் செய்திருந்தீர்கள். அவருக்கு தேசிய அளவில் என்ன பொறுப்பு வழங்கப்படும்? இல்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழ்நாட்டில் அவரது பங்கு இருக்குமா என்ற செய்தியாளரின் கேள்விக்கு, சில விஷயங்களை கட்சி தலைமை முடிவு செய்யும், நீங்கள் கட்சியை நடத்த வேண்டாம், நாங்கள் நடத்திக் கொள்கிறோம் என்று பதிலளித்தார். விஷமத்தை பரப்ப நினைத்த பத்திரிகையாளர்களின் முகத்தில் கரியை பூசினார் amitsha.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.